துலாம் ராசி நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று இருபத்தி ஐந்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசி கிரக நிலவரங்களின்படி துலாம் ராசிக்கு ஏழுக்கு உடையவனான செவ்வாய் குருவினை பார்க்கிறது. இன்று குடும்ப உறுப்பினர்களிடையே சண்டை சச்சரவு இன்றி அமைதியான சந்தோஷமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆரோக்கியம் சிறப்பானதாக அமையும். கால நேரத்தை நீங்கள் திட்டமிட்டு செயல்படுவது இன்று சிறப்பான பலன்களை அளிக்கும். பழைய நிறுத்தப்பட்ட வேலைகளை, தொய்வான பணிகளை நீங்கள் இன்று விரைந்து முடிக்க முயற்சிக்க வேண்டும். இதனால் அலுவலக மேலாளர்களுடன் உள்ள பகையை நீங்கள் தவிர்க்க முடியும். உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களது வாழ்க்கை இன்று சுமூகமான மகிழ்ச்சியானதாக அமையும். கணவர் மனைவியினிடையே இன்று ஒரு ஆச்சரியமான தகவல்கள் வந்து சேரும். வரவு செலவுகள் இன்று தொய்வின்றி சிறப்பாகவே இருக்கும். இன்று நீங்கள் செய்யும் செயல்களில் வெற்றி வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. முன்பே கூறியபடி உங்களது நேரத்தை மட்டும் நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்தினால் இந்த நாள் உங்களது மகிழ்ச்சி மிக்க நாளாக நிச்சயமாக அமையும். இன்றைய பொருளாதாரம் உங்களுக்கு மிகவும் திருப்திகரமானதாக அமையும். துலாம் ராசி தமிழ் அன்பர்களின் இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் இரண்டு. துலாம் ராசி நேயர்கள் நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதன் மூலம் நான் அதிகாலை போடும் வீடியோக்கள் உங்களது மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்தடையும். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோக்களில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் துலாம் ராசி நண்பர்களே.